ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயா. பகவத் கீதை உண்மையுருவில் அத்தியாயம் 2, கீதையின் உட்பொருள் சுருக்கம், பதம் 26. அதச்சைனம் நித்யஜாதம் நித்யம் வா மன்யசே மிருதம் ததாபி த்வம் மகாபாகோ நைனம் சோசித்தும் அர்ஹசி. வார்த்தைக்கு வார்த்தை தமிழர்த்தம். அத இருப்பினும், ச மேலும், ஏனம் இந்த ஆத்மா, நித்தியஜாத்தம் எப்போதும் பிறந்து கொண்டே இருப்பவன், நித்தியம் என்றுமே, வா அவ்வாறே, மன்யசே நீ இவ்வாறு நினைத்து, மிருத்தம் இறந்து கொண்டே இருப்பவன், ததா அபி ஆனாலும், துவம் நீ, மகாபாகோ பலம் பொருந்திய புயங்களை உடையோனே, ந இல்லை, ஏனம் ஆத்மாவை பற்றி, சோசித்தம் கவலைப்பட, அர்ஹசி தகுதி. மொழிபெயர்ப்பு மற்றும் பொருளுரை வழங்கியவர் தெய்வத்திரு ஆசா பக்திவேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதர். மொழிபெயர்ப்பு. இருப்பினும் ஆத்மா அல்லது வாழ்வின் அறிகுறிகள் எப்போதும் பிறந்து இறந்து கொண்டே இருப்பதாக நீ எண்ணினாலும், பலம் பொருந்திய புயங்களை உடையோனே, நீ கவலைப்படுவதற்கு காரணம் ஏதும் இல்லை. பொருளுரை. உடலிற்கு வெளியே ஆத்மாவிற்கு தனிப்பட்ட வாழ்வு இல்லை என்று நம்பக்கூடிய ஏறக்குறைய புத்த மதத்தினரை போன்ற ஒரு வகையான தத்துவவாதிகள் உண்டு. பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையை உபதேசித்த காலகட்டத்திலும் அதுபோன்ற தத்துவவாதிகள் இருந்தனர் என்றும், லோகாயதிகள் மற்றும் வைபாஷிகள் என்று அவர்கள் அழைக்கப்பட்டனர் என்றும் தெரிகிறது. அத்தகு தத்துவவாதிகள் ஜடப்பொருட்கள் ஒரு பக்குவமான நிலையை அடையும் போது அவற்றின் கலவையால் உயிரின் அறிகுறிகள் தோன்றுகின்றன என்ற கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தனர். தற்காலத்தின் ஜட விஞ்ஞானிகளும் ஜட தத்துவவாதிகளும் அவ்வாறே எண்ணுகின்றனர்.
அவர்களின் கருத்துப்படி உடல் என்பது சில இயற்பியல் பொருட்களின் கலப்பு பொருள். மேலும் ஒரு காலகட்டத்தில் இந்த இயற்பியல் பொருட்கள் வேதியியல் பொருட்களுடன் இணையும் போது உயிர்க்கான அறிகுறிகள் தோன்றுகின்றன. மனித வர்க்கத்தை பற்றிய ஆராய்ச்சிகள் அனைத்தும் இத்தத்துவத்தை அடிப்படையாக கொண்டவை. அமெரிக்காவில் தற்போது பிரபலமாகி வரும் பற்பல போலி மதங்களும் இத்தத்துவத்தை ஏற்றுள்ளன. பக்தியற்ற நிகிலிஷ அனைத்து ஆன்மீக இயக்கங்களும் மோசமானவை என்று நம்பக்கூடிய புத்த மதத்தை சேர்ந்தவர்களும் அவ்வாறே எண்ணுகின்றனர். வைபாஷிக தத்துவவாதிகளைப் போல் அர்ஜுனன் ஆத்மா இருப்பதை நம்பாமல் இருந்தாலும் கவலைப்படுவதற்கு காரணம் ஏதுமில்லை. ரசாயன பொருட்களின் அழிவிற்காக எவரும் கவலைப்பட்டு கொண்டு தன் கடமைகளை புறக்கணிக்க மாட்டார்கள். மறுபுறம் எதிரியை வெற்றி காண்பதற்காக நவீன விஞ்ஞானத்திலும் நவீன விஞ்ஞானத்தின் அடிப்படையிலான போரிலும் டன் கணக்கில் ரசாயனங்கள் விரயம் செய்யப்படுகின்றன. வைபாஷிக கொள்கையின்படி உடல் அழியும் போதே ஆத்மா என்று அழைக்கப்படும் பொருளும் அழிந்து விடுகின்றது. எனவே அணு ஆத்மா உள்ளது என்ற வேதங்களின் முடிவை ஏற்றாலும் சரி, ஆத்மா இருப்பதை நம்பாவிட்டாலும் சரி, அர்ஜுனன் கவலைப்பட காரணம் ஏதுமில்லை. இக்கொள்கையின்படி ஆயிரக்கணக்கான உயிர்வாளிகள் ஜடப்பொருளிலிருந்து கணந்தோறும் தோன்றி அவ்வாறே அழிந்து வருகின்றன. எனவே இதுபோன்ற சம்பவத்திற்காக வருந்த தேவையில்லை. மேலும் மறுபிறவி என்ற பிரச்சனையே இல்லாததால் பாட்டனாரையும் ஆச்சாரியரையும் கொல்வதால் ஏற்படும் பாவ விளைவுகளை எண்ணி வருந்த வேண்டிய தேவையும் இல்லை. அதே சமயம் அர்ஜுனனை மகாபாகு, பலம் பொருந்திய புயங்களை உடையவனே என்று கிண்டலுடன் அழைக்கிறார் கிருஷ்ணர். ஏனெனில் அர்ஜுனன் வேத ஞானத்தை புறக்கணிக்கும் கொள்கையான வைபாஷிகத்தை ஏற்றுக்கொண்டிருந்தவன் அல்ல. சத்திரியன் என்ற நிலையில் அர்ஜுனன் வேத பண்பாட்டைச் சேர்ந்தவன். அதன் கொள்கைகளை பின்பற்றுதல் அவனுக்கு இன்றியமையாததாகும்.
இத்துடன் பக்திவேதாந்த பொருளுரை நிறைவடைகிறது. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நம ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்திவேதாந்த சுவாமின்னிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைதன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதரா ஸ்ரீவாசாதி கௌரபக்த விருந்தா. harekrishna harekrishna krishna krishna Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. ஆத்மாவை பற்றிய குணங்களெல்லாம் கிருஷ்ணர் இதற்கு முன்னாடி வரைக்கும் விவரித்து கொண்டிருந்தார். இப்போ வேறொரு கோணல்ல அர்ஜுனனுக்கு தன் கடமையை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறார். இது வரைக்கும் வேதங்களின் அடிப்படையில் ஆத்மா இருப்பதை அதனுடைய குணங்கள் எல்லாம் நம்ம பார்த்தோம். இப்போ கிருஷ்ணர் வந்துட்டு வேற கோணல்ல என்ன சொல்றார் அப்படின்னா, வைபாஷிக கொள்கையின் பிரகாரம், அதாவது ஒரு வகையான மக்கள் என்ன நினைக்கிறாங்க, ஆத்மா அப்படிங்கிற ஒரு இது இல்லை, இந்த உடல் தான் எல்லாமே, உடல் அழியும் போது எல்லாமே அழிந்து விட போகிறது அப்படின்னு அவங்களோட கொள்கையின்படி இந்த உடலானது ஒரு ஒரு ரசாயன பொருட்களான பொருள் மட்டுமே அப்படிங்கிறது தான். அதனால் கிருஷ்ணர் வந்துட்டு இப்போ அர்ஜுனனுக்கு இந்த கோணலில் அவர் வந்துட்டு சொல்கிறார் என்னன்னா, இந்த உடல் வந்து இந்த ஆனது ஒரு ரசாயன பொருளாக நீ எண்ணினாலும் ஆத்மா அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு பொருள் பற்றிய சிந்தனை அந்த அறிவு எதுவுமே இல்லைனாலுமே கூட நீ இந்த உடல் அழிவதற்கு நீ வருந்த தேவையில்லை, உன்னுடைய கடமையை நீ செய் அப்படிங்கிறார். அந்த உடல் அழியும் போது எல்லாமே முடிந்து விடுகிறது. அதனால் நாம் ஏன் ஆத்மாவை பற்றின ஒரு சிந்தனை நம்ம வந்துட்டு கணக்கில் எடுத்துக்கணும், கர்மா அப்படிங்கிறத நம்ம ஏன் எடுத்துக்கணும் அப்படிங்கிற அந்த கோணலில் கிருஷ்ணர் இங்கே அர்ஜுனனுக்கு விவரிக்கிறார். ஆனால் இதே பதத்திலே ஸ்ரீல பிரபுபாதர் பொருளுரையில் கடைசியில் என்ன விவரிக்கிறார் அப்படின்னா, மகாபாகு அர்ஜுனன் வந்துட்டு ஒரு தவறான கருத்தை கிருஷ்ணர் சொல்றாரு அப்படிங்கிறதுக்காக அவர் அப்படியே ஏற்றுக்கொள்றவன் கிடையாது. பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, நீ உனக்கு நல்லது எது, உண்மை எது, தீமை எது அப்படிங்கிறது நீ தெரிந்தவன். அதனால நீ ஆரியன், நீ உன் கடமை நீ செய்வதில் நீ தீவிரமாக செயல்படு அப்படிங்கிறத சொல்றார். மகாபாரதத்தில் ஒரு முறை பாண்டவர்கள் வனவாசத்தில் இருந்தபோது, 12 வருடங்கள் வனவாசத்தில் இருந்தபோது ஒரு முறை யக்ஷர்கள்ட்ட மாட்டிக்கிட்டாங்க. யக்ஷர் யாருன்னா, இப்போ நாம் எப்படி இந்த உலகத்தில் மானிட ரூபத்தில் இருக்கிறோம், இது போல் நம்ம மேல் உலகங்களில் நம்ம பார்த்துருக்குறோம், கேட்டிருப்போம், இது தேவர்கள் இருக்கிறாங்க அப்படின்னு. அதுபோல் அசுரர்களும் ஒரு வகையான பிரிவினர், அவங்களும் இருக்கிறாங்க. ஸோ இது போல் பல பிரிவினர்கள் மேலுலகங்களில் இருக்கிறாங்க. யார் யாருன்னா அப்சரர்கள், கின்னரர்கள், கிம்புருஷர்கள், வித்யாதரர்கள், அதுபோல் யக்ஷர்களும் ஒரு வகையான பிரிவினர்கள் மேலுலகங்களில் இருப்பவர்கள். இவங்க எல்லாருமே, நம்ம எல்லாருமே மானிட ரூபத்தில் இருப்பவர்கள் தான். அதாவது நமக்கு எப்படி எந்த வகையான உடலமைப்பு இருக்குதோ அது போலவே மனித பிறவியை சேர்ந்தவர்கள் தான் எல்லாருமே. தேவர்களும் இருந்தாலும் சரி, யக்ஷர்களாக இருந்தாலும் சரி, அசுரர்களாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே. ஸோ யக்ஷர்களும் ஒரு வகையான பிரிவினர்கள். அவங்க வந்து கையில் இந்த பாண்டவர்கள் வந்து ஒரு மாறிக்கிட்டாங்க. அது வேற ஒரு காரணம். அது இப்போ நம்ம வந்துட்டு நம்ம அப்போது யக்ஷர் வந்துட்டு யுதிஷ்டிர் மகாராஜ்கிட்ட பல கேள்விகள் கேட்குறாரு. அதில் ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்குறாரு. அதற்கு யுதிஷ்டிர் மகாராஜர் சொல்கிறாரு, தர்மராஜர் சொல்கிறாரு, மிகவும் ஆச்சரியப்படக்கூடிய விஷயம் என்னன்னா, வாழக்கூடிய எல்லா மனிதனும் தன்னுடைய வாழ்நாளில் பல பேர் இறந்து கொண்டிருக்கிறத பார்க்குறான். ஒவ்வொரு தருணத்திலையும் பல பேர் இறந்து கொண்டு இருக்கிறத பார்க்குறான். இருந்தாலும் தான் ஒரு நித்தியமான வாழ்க்கை வாழ்கிறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்திலேயே அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதாவது இறப்பை பற்றின ஒரு சிந்தனையும் இல்லாமல் அதற்கு செய்ய வேண்டிய இதை இறப்பதற்கு முன் நம்ம என்னென்ன செயல்கள் செய்ய வேண்டும், எதை நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், எந்த மனநிலையில் உடலை விட வேண்டும் அப்படிங்கிற எந்த ஒரு அறிவும் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, விலங்குகளுக்கு உண்டான வாழ்க்கை மாதிரி தான். விலங்குகளும் பிறப்பு இறப்பு இதற்கு நடுவில் தன்னுடைய உடல் தேவைகளை மட்டுமே அது பூர்த்தி செய்து கொண்டு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றன. அதுபோல் நாமும் வந்துட்டு நம்மளுடைய பிறந்ததுக்கப்புறம் இறக்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய உடல் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வதற்காகவே நம்ம உயிர் வாழ்ந்து கொண்டிருந்தோம் அப்படின்னா, நம்மளுடைய சிந்தனைகள் எல்லாமே இதிலேயே நம்ம செலவழித்து கொண்டிருந்தோம் அப்படின்னா எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. விலங்குகள் வாழ்க்கைக்கும் மனித வாழ்க்கைக்கும் எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. மனித வாழ்வில் வேதங்களின் அடிப்படையான வாழ்க்கை நம்ம வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு நெறிமுறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கை வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நெறிமுறைகள் எல்லாமே வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படி நெறிமுறைப்படுத்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம மறுபிறவியானது ஒரு உன்னதமான பிறவியாக நம்மளால் வாழ முடியும். நம்ம எல்லோருமே அறியாமை அப்படிங்கிற ஒரு நம்ம எல்லோருமே அறியாமையில் நாம் பிறவி எடுத்திருக்கிறோம். ஆனால் வாழும் வாழ்க்கையானது அந்த அறியாமையிலிருந்து விலகி ஞானம் பெற்று உண்மை வாழ்க்கை வாழ்வதற்குண்டான வழிமுறையை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அதற்கு தான் நம்ம ஒரு ஆன்மீக குருவை நம்ம அணுகி அவரிடம் நம்மளுடைய அறியாமையை போக்கிக் கொள்ள வேண்டும். ஆன்மீக குரு ஆனவர் நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய, நம்மளுடைய இதயத்தில் இருக்கக்கூடிய அறியாமையை போக்கி ஞானத்தை கொடுப்பவர். ஓம் அக்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சன ஷலாகயா சக்ஷுருன்மிலித்தமென தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. இது குருவை புகழ்வதற்குண்டான ஒரு பாடல் நம்ம பாடுறோம். நான் அறியாமை என்னும் உலகில் பிறந்துள்ளேன்.
எனக்கு ஞானம் கொடுத்த அந்த ஆன்மீக குருவிற்கு என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம ஆரம்பத்தில் ஒவ்வொரு முறையும் நம்ம புகழ்கிறோம் ஆன்மீக குருவை. வேதங்களில் இரண்டு வகையான இந்த ஞானத்தை பெறுவதற்காக இரண்டு வகையான பாதைகள் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றன. ஒன்று பிரவிற்த்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதை, இன்னொன்று நிவர்த்தி மார்க்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய பாதை. பிரவிற்த்தி மார்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா, ஒரு மனிதன் தன்னுடைய ஆசைகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொள்வதற்காக தன் மனதில் ஏற்படக்கூடிய ஆசைகள், இதயத்தில் ஏற்படக்கூடிய ஆசைகள் எல்லாமே பூர்த்தி செய்து கொள்வதற்காக வேதங்கள்ல கர்மகாண்டம் அப்படிங்கிற பகுதியில் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிற செயல்களை, அதாவது அதில் செய்ய சொல்லப்பட்டிருக்கிற வழிமுறைகளை தவறாமல் பின்பற்றி தன்னுடைய பௌதிக ஆசைகளை தீர்த்து கொள்கிறான். இது போல ஒவ்வொரு ஆசைகளுக்கும் உண்டான வழிமுறை, அதை அந்த ஆசைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான வழிமுறை வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கின்றன. அந்த கர்மகாண்டத்தின் பகுதியில் இதை பின்பற்றி அவன் தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் தன்னுடைய ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக வேதங்களை பின்பற்றி வாழ்க்கை வாழ்கிறான். பிறகு ஒரு சமயத்திற்கு அப்புறம் அவனுடைய மனதில் ஒரு ஆணித்தரமான ஒரு சிந்தனை ஏற்படுது. என்னன்னா, நம்ம ஏன் ஆசைப்படுறோம், அது வேதங்களில் சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிறதன் மூலமாக நம்ம வழிமுறைகளை பின்பற்றி நம்மளுடைய ஆசைகளை பூர்த்தி செய்து கொள்கிறோம். மறுபடியும் ஆசைப்படுறோம், அதையும் வேதங்களில் சொல்லப்பட்டிருக்கிற வழிமுறைகள் பின்பற்றி நம்ம பூர்த்தி செய்து கொள்கிறோம். ஸோ இது போன்று நம்ம வாழ்க்கை நம்ம வந்துட்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு அடிப்படையான பிரச்சனைகள் வந்துட்டு நான் அதிலிருந்து விடுபட முடியவில்லையே. அதாவது நோய், முதுமை, இறப்பு, மறுபிறப்பு, இதில் எதுலேயுமே இருந்து நான் விடுபட முடியவில்லை அப்படிங்கிற ஒரு சிந்தனை ஏற்படும் போது அவன் ஞானம் அப்படிங்கிற ஒரு தளத்துக்கு வரான். அப்போது ஞான யோகம் அப்படிங்கிற ஒரு ஞானத்தை பற்றி அவன் சிந்திக்கிறான். ஞானம் அப்படிங்கிறது என்னன்னா, நாம் இந்த பௌதிக கலவையால் சேர்ந்த இந்த உடலோ மனமோ கிடையாது, நாம் ஒரு நித்தியமான ஒரு அம்சம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு அந்த ஞானத்தை பெறுகிறான். நான் பிரம்மன் அப்படிங்கிற நிலைமைக்கு வரான். பிரம்மன் அப்படிங்கிறது இந்த பௌதிக பொருட்களால் பௌதிக கலவையால் எதுலேயுமே ஆனது கிடையாது. பிரம்மன் அப்படிங்கிறது பௌதிக உலகிற்கு அப்பாற்பட்ட ஒன்று அப்படிங்கிற தளத்துக்கு வரான். இந்த ஞானத்தை பெறுகிறான். அப்போது அதை அடைவதற்குண்டான வழிமுறை என்ன அப்படின்னா யோகம். யோகம் அப்படிங்கிறது அது என்னென்ன வழிமுறையில் நம்ம செயல்படணும் அப்படிங்கிறது வேதங்களில் சொல்லப்பட்டு இருக்கு. யமா, நியமா, ஆசனா, பிரத்யாகாரா, தாரணா, தியானா அப்படிங்கிற பல வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அந்த ஒரு படிப்படியாக ஒவ்வொரு வழிமுறையும் பின்பற்றி அந்த யோகத்தை பயில முயல்கிறான். ஸோ அப்படி இது வந்து ஒரு பிறவியில் இது வந்துட்டு நிகழக்கூடிய ஒரு இது கிடையாது. பல லட்சக்கணக்கான பிறவிகள் நம்ம இதை எடுத்து நம்ம பயிற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அப்படி செய்தால் மட்டுமே நம்ம ஒரு இறுதியாக ஒரு சமாதி அப்படிங்கிற நிலைக்கு நம்ம ஒரு வர முடியும். அந்த சமாதி அப்படிங்கிற நிலையில நான் பிரம்மன், மேலும் நாம் அந்த சமாதி அப்படிங்கிற நிலையில நம்ம அவன் வந்து தன் இதயத்தில் இருக்கக்கூடிய பகவானை வந்து தரிசிக்க முடியும். சமாதி அப்படிங்கிற நிலையில பரமாத்மாக வீற்றிருக்கக்கூடிய பகவானை நம்ம அவன் வந்துட்டு தரிசிக்க முடியும். அதோடு விட்டு போவது கிடையாது. மேலும் அவன் வந்து அந்த பகவானுக்கு தன்னுடைய உறவை வந்துட்டு நித்தியமாக இருக்க வைக்கணும், நித்தியமாக அவன் அந்த உறவுல வாழணும் அப்படின்னா பகவானுக்கு சேவை செய்ய வேண்டும். அப்போ பக்தி அப்படிங்கிற ஒரு தளத்திற்கு வரான். பக்தி தொண்டு செய்ய வேண்டும் அப்படிங்கிற தளத்திற்கு வரான். அந்த பக்தி தொண்டானது ஆன்மீக குருவிடமிருந்து தெரிந்து கொள்கிறான். ஆக இந்த பிரவருத்தி மார்க்கத்தில் பல பிறவிகள் எடுத்ததுக்கு அப்புறம் ஒரு ஆன்மீக குருவின் கருணையால் இறுதியாக பக்தி அப்படிங்கிறத பின்பற்றுவதற்கு உண்டான வாய்ப்பை பெறுகிறான். இதுவே இன்னொரு பாதை வேதங்களை சிபாரிசு செய்யப்பட்டிருக்கிற பாதை என்ன அப்படின்னா நிவர்த்தி மார்க்கம். நிவர்த்தி மார்க்கம் அப்படிங்கிறது என்னன்னா, தன்னுடைய மனதில் இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே நிவர்த்தி செய்து இதுலேயுமே ஆசை கொள்ளாம பகவானுடைய சேவையில ஈடுபடுவது. இங்கேயும் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதன் கீழே ஆரம்பத்திலே வாழ்வில் நம்ம உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுக்கப்புறம் இந்த ஒரு உண்மையான ஆன்மீக குருவை அணுகி அவருடைய வழிகாட்டுதன் கீழே இந்த பௌதிக வாழ்க்கையில் நடக்கக்கூடிய இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய இந்த பௌதிக செயல்களின் மீது உண்டான பற்றுகளை நிவர்த்தி செய்து பகவானின் தொண்டிற்காக அவன் செயல்கள் செய்ய முற்படுகிறான். இதன் மூலமாக தன் மனதில் இருக்கக்கூடிய எல்லா அறியாமைகளும் படிப்படியாக விலகி ஞானம் அப்படிங்கிற நிலையை அடைகிறான். மேலும் ஒரு உன்னத வாழ்வை, அதாவது பரமாத்மா பகவானோட உன்னத உறவு முறையை அவன் புரிந்து கொள்கிறான். இந்த கலியுகத்தில் மற்ற பிரவருத்தி மார்க்கம் செய்வதற்கு உண்டான வாய்ப்பு கிடையாது. பிரவருத்தி மார்க்கம் மூலயமா நம்ம வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்குண்டான வழிமுறை மிகவும் கலியுகத்தில் பிரவருத்தி மார்க்கம் மூலியமாக தன்னுடைய வாழ்க்கையை உயர்த்தி கொள்வதற்கு உண்டான உயர்த்தி கொள்வது ரொம்பவும் ஒரு கடினமானது. என்னன்னா அதற்கு சமுதாயம் ஒத்துழைக்க வேண்டும். சமுதாயத்தில் மக்கள் ஒரு வர்ணாசிரம தர்மத்தின் பிரகாரம் வாழ்க்கை வாழ வேண்டும். அது இருந்தால் மட்டும்தான் நம்ம இந்த கர்மகாண்டம் கர்மயோகத்தை நம்ம செய்ய முடியும். பிறகு ஞானத்தை அடைந்து, பிறகு யோகத்தை பயின்று, பிறகு பக்தி பயில முடியும். மேலும் இது வந்துட்டு ஒரு பிறவியில் நடக்கக்கூடிய ஒரே பிறவியிலேயே நம்மளுடைய உன்னத நிலைக்கு வரக்கூடிய வாய்ப்பும் இல்லை. அதனால் இந்த நிவர்த்தி மார்க்கம் அப்படிங்கிற பாதையை நம்ம பின்பற்ற வேண்டும். இந்த நிவர்த்தி மார்க்கம் பாதையை பகவானே நமக்கு அருளியிருக்கிறார் நாம சங்கீர்த்தனம் மூலமாக. பகவானுடைய நாமங்களை பகவானை புகழ்வதன் மூலமாக நம்ம எல்லா பௌதிக பற்றுதல்களிலிருந்தும் விடுபட்டு நம்மளுடைய உண்மை நிலையை நம்மளால் புரிந்து கொள்ள முடியும் அப்படிங்கிறத விளக்கியிருக்கிறார். அதை நம்ம இந்த பாதையை நம்ம முழுமனதால ஏற்று நம்ம பின்பற்றினோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கை ஒரு வாழ்வு உன்னதமான வாழ்வாக மாறும். இத்துடன் இந்த பகவத்கீதை சொற்பொழிவை நம்ம நிறைவு செய்து கொள்வோம். ஸ்ரீமத் பகவத் கீதா கி ஜெய், ஜெகத்குரு ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய்.